malabar சுலைமானி tea எவ்வளவு ஹெவியா சாப்பிட்டாலும் இதை குடிச்சா ஜீரணம் ஆகும். தேநீர் குடிக்காமல் பலருக்கும் நாள் தொடங்காது. தேநீரில் பல வகைகள் உள்ளது. அதில் ஒன்று கேரளா பிளாக் டீ என்று சொல்லப்படும் கட்டஞ்சாயா போலவே இருக்கும் சுலைமானி டீ. தங்க நிறத்தில் இருக்கும் இந்த தேநீர் பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். சுலைமானி டீ கேரளாவின் மலபார் மலைப்பகுதிகளில் மிகவும் பிரபலம். மசாலாக்கள் சேர்த்து பால் சேர்க்காமல் பிளாக் டீயாக குடிப்பார்கள். மலபார் பகுதிகளில் அதிக குளிராக இருக்கும், அதிக இறைச்சி உண்ணும் பகுதி என்பதால் ஹெவியான உணவு செரிமானமாக மூலிகைகள் மசாலாக்கள் சேர்க்கப்படும் இந்த தேநீர் செரிமானத்துக்கு உதவும். ஒரு சில திருமண விழாக்களிலும் விசேஷங்களிலும் விருந்துக்குப் பிறகு இந்த தேநீர் சுடச்சுட வழங்கப்படும். குறிப்பாக பிரியாணி சாப்பிட்ட பிறகு இந்த தேநீர் வழங்கப்படும். 1.5 கப் தண்ணீர், 1 டீஸ்பூன் தேயிலை, 2 மிளகு, பட்டை 1 சிறிய துண்டு, இஞ்சி 1 துண்டு, ஏலக்காய் 1, வெல்லம் அல்லது தேன், புதினா இலைகள். தண்ணீர் கொதிக்க வைத்து கொதிக்கத் துவங்கும் போது தேயிலை பவுடரை சேர்க்கவும். மீதமுள்ள பொருட்களை ஒன்றிரண்டாக அரைத்து தண்ணீரில் சேர்த்து கலக்கவும். மிதமான அல்லது குறைந்த தீயில் 3 முதல் 5 வரை கொதிக்க வைக்கவும். தேநீரை வடிகட்டி புதினா இலைகளை சேர்த்து தேன் கலந்து சூடாக குடிக்கலாம். ஹெவியான உணவு சாப்பிட்ட பிறகு அல்லது பிரியாணி விருந்து சாப்பிட்ட பிறகு இந்த தேநீர் குடித்தால் செரிமானம் எளிதாக உதவும்.